வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம இன்றைக்கி சொன்ன மாதிரியே சூப்பராக வந்து நமக்கு பிசி போர்டுலேயே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிருந்தது. நல்ல வின்னிங் தான். நம்ம வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிளாகவே ஆடி இருந்தாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 727 அப்படிங்கிற நம்பர் ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல மெத்தடு தான். நம்ம என்ன சொன்னோம்னா சி போர்டில் தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரெண்டு நம்பர் வந்துருந்துச்சு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைக்கி இன்னும் அப்டேட் பண்ணலை, பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துருப்போம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், டிஎலுடைய ட்ரா தான் இருக்குது. டிஎல் வந்து 18வது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்ளிகேஷனில் வந்து கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, ஆனால் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன நமக்கு 12, அதே மாதிரி 872 அப்படின்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? 827 அடித்தாங்க, 727 ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங். அது மாதிரி நாளைக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கொஞ்சம் ஓவரால் பார்த்தாலும் அதிலே பெண்டிங் நம்பர் பார்த்தாலும், ஏன்னா நம்ம சி போர்டில் தான் நம்ம நேற்று என்ன சொன்னால் ஏழாம் நம்பர் வரும். நேற்று செக் பண்ணி பாருங்கள். நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்துச்சு. பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. அதையும் நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 144 அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. பட் இதை கனெக்ட் பண்ணி கூட நாளைக்கு நமக்கு நாலாம் நம்பரே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் நாலாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு 144 இருக்கா? பட் 144 நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர். அது போக நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன நமக்கு இன்றைக்கி அதுவும் டபுள் டபுள்ஸ் தான் 727. அப்போ நமக்கு அது மாதிரி தான் வருது. இப்போ அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்களே டிஎல், நமக்கு என்ன அடித்தாங்க? 756ன்னு அடித்தாங்க போன வாரம் டிஎல். சரிங்களா? அதையும் நம்ம மென்ஷன் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிஎலுடைய நமக்கு இன்றைக்கி 18வது ட்ராவும் போயிட்டுருக்கு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இனி பெண்டிங் நம்பர்லேருந்து என்னென்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னையோட சேர்த்தினா ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 3 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. சரிங்களா? இன்றைக்கி ஒரு 10 நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு. அதுக்கப்புறம் சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 33 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 17 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் 15 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 7 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 19 நாளாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் எதெல்லாம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வரும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இன்னையோட 12 நாளாக பெண்டிங்கில் வச்சு சி போர்டில் ஒரு 5, பி போர்டில் ஒரு 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சு நேற்று. அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் 3, சி போர்டில் 6. அதுக்கப்புறம் நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்தாச்சு. சரிங்களா? அடுத்து வந்து பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 24 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அது நல்லா பெண்டிங் தான். ஏன்னா 24 நாளாக வராமல் இருந்தது நாலாம் நம்பர் தான். தொடர்ச்சியாக நமக்கு ஒவ்வொரு நம்பர் எடுத்தால் கூட நமக்கு போதும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 35, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு. எனக்கு என்னமோ பி போர்டில் தான் 9 நம்பர் வைக்கணும் அப்படின்னு தோணுது. 4 அல்லது 9 இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக ஏ போர்டு வந்து பெண்டிங்காக இருக்குது. 0 வந்து ஏ போர்டில் ஒரு 14 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒரு 2 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்கும். ஓவரால் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 144 கொடுத்தாங்களா 1, அடுத்து 727ன்னு ஒன்று கொடுத்தாங்களா 2. அதுக்கு அடுத்தபடி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க அதை இங்கே கவனமாக பார்க்கணும். போன வாரம் வந்து நமக்கு பாக்கியதாரா அடிக்கப்பட்ட dhanalakshmi அடிக்கப்பட்டது 756. அதுபோல் இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து டிஎல்லுடைய நமக்கு 18வது ட்ராவும் போயிட்டுருக்கு. சரிங்களா? பட் ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு இந்த 4ஆம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 4ஆம் நம்பர் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளம் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 1 4 4 தான் ட்ரையல் நம்பராக இருந்தாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 4 நம்பர் வரலாம். அதே மாதிரி 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா? 7 நம்பர் வந்து மேக்ஸிமம் 4 நம்பர் வரும். அதையும் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பட் அந்த மாதிரி நம்பர்களும் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். சரிங்க, இப்போ இன்றைக்கி என்ன தான் நம்பர் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடித்த நம்பர் என்ன நமக்கு இன்றைக்கி 727 இதுதான் அடித்தாங்க. இந்த 727க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா 7ஆம் நம்பர் வர்றப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம எப்பயுமே கொடுப்போம். 7ஆம் நம்பர் 727 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு 7ஆம் நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பருக்கு தான் கொடுப்போம். ஏன்னா 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7க்கு 4 மட்டும் இல்லை, 2ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது எக்ஸாக்டான மேட்சிங் தான். அப்போ நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ 7க்கு 4, 7க்கு 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். அப்போ நமக்கு 2க்கு 4ங்கிறது ரொம்ப அதிகமாக வருது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறோம், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் அதிகமாக இருக்குது. அதாவது 7க்கு 4, 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 7ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா 4 நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவில் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட அதை நம்ம எதிர்பார்க்க அதேமாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக 4 நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 4 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். சரிங்களா? அதுக்கடுத்தபடி 6ஆம் நம்பர் நம்ம கொடுக்கணும். இங்கே 7க்கு 6 வருமானா கண்டிப்பாக மறுபடியும் 7க்கு 6 நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது 6ஆம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. எனக்கு என்னமோ சி போர்டில் அடிக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா சி போர்ட்லேயும் வரல, பி போர்டில் தான் சி போர்டு மேட்ச் இதில் கூட ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது. பட் சி போர்டில் மேட்சாக இருக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம்.
கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஆறாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, ரொம்பவுமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா பேசிக்காகவே ஆறாம் நம்பருக்கான சான்சஸ் நாளைக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா 6 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துட்டோம். அந்த ஆறாம் நம்பர் வரலைன்னு என்ன வரும்? அந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வரும். அப்படி ஆறாம் நம்பர் வரலைனா தான் ஒன்றாம் நம்பர் வருமே தவிர மட்டும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை தாண்டி ஏதாவது நீங்கள் இல்லைங்க எனக்கு ஆறாம் நம்பரே கணக்கில் வரலங்கன்னா ஒன்றாம் நம்பர் வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து இன்னும் ஒரு 16 12ங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ட்ராவுக்கு நமக்கு இந்த 7 2 7க்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இந்த நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 4 6ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸு நம்ம வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ப்ளஸ் மூணாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், எப்பயுமே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 3ங்கிறது ரொம்ப எக்ஸாக்டான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் ஆடிடுவாங்க. அப்படி 7க்கு 3 அப்படிங்கிற நம்பர் நம்ம யதார்த்தமாக சொல்லலாம், கண்டிப்பாக அது ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. 7க்கு 3ங்கிற நம்பர் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கு வருது. அதுக்கப்புறம் நமக்கு மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக வரலாம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு ப்ளஸ் நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் அதான் 33 17ங்கிறதே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அது போக ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடாமல் வேறு எந்த நம்பருக்கு ஆடுவாங்க? அப்படி அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிறதா நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதாவது 3க்கு 7 2க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டான வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம ஆக்சுவலாக என்ன சொல்கிறோன்னா 7க்கு 3ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் 2க்கு 3ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் இந்த ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் மேட்ச் ஆகுது. அதனால் மூணாம் நம்பர் கொஞ்சம் அதிகபட்சமான வரக்கூடிய கேட்டகரி நம்பர்லாம் வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது அதிகமாக. சரிங்களா? பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம நாலாம் நம்பரை நம்புகிறோமோ அதே அளவுக்கு மூணாம் நம்பரையும் நம்பலாம். ஏன்னா இது நேர் ஆப்போசிட்டில் ஆடக்கூடிய நம்பரை தான். சரிங்களா? நாலாம் நம்பரும் ஆடலாம் அல்லது மூணாம் நம்பரும் ஆடலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் தான் இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு கொடுக்குறோம்னா எப்பயுமே 5க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அஞ்சாம் நம்பர் இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கில் கொண்டு வரோம். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா எப்பயுமே வந்து அஞ்சாம் நம்பரை மட்டும் விடவே மாட்டாங்க, டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டே இருப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இந்த ட்ராவிலையும் இருக்குது. அது மாதிரி ஏதாவது எப்பயாச்சும் ரேரு தான் அடிக்காமல் விடுறது. ஏன்னா அது மெயின் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய நம்பருங்கிறனால. சரிங்களா? அதே மாதிரி 7க்கு 5 2க்கு 5 7க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அப்போ நான் என்ன நினைக்கிறேன், 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பருங்கிற நம்பருக்குள்ளே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.